அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தீபாவளி வந்து நம்மளுக்கு திங்கக்கிழமை தான் கேலண்டரில் இருக்குது. அமாவாசை சாயந்தரமாக திங்கக்கிழமை சாயந்தரம் தொடங்கிடுது. அந்த சமயத்தில் கேதார நோன்பு பண்ணுறவங்களுக்கு, அது இருக்கிறவங்களுக்கு அது பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த தலை குளிக்கிறது, தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறது ஆறு மணிக்கு உள்ளாக அப்படின்றது, ஒரு அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளாக குளிக்கிறது, சுடுதண்ணியில் குளிக்கணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ஆறு மணிக்கு உள்ளே குளிக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கணும், ஆறா ஆறுக்கு வரத்துக்குள்ளே குளிச்சு முடிச்சிடணும். ஆனால் சுடுதண்ணியில் குளிக்கணும். இது வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் தான் பண்ணணும். ஏன்னா அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு அந்த அமாவாசை பிரம்ம முகூர்த்தம் ரெண்டுமே ஜாயின் ஆகுதுன்றதுனால ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது தீபாவளிக்கானது தலை குளிக்கிற விஷயம். அதான் இந்த குபேர பூஜை நீங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா, தீபாவளி தீபாவளிக்கு நம்ம பண்ண வேண்டிய வீட்டினுடைய செல்வ வளத்துக்காக குபேர பூஜையை நம்ம வந்து பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. நான் ஆல்மோஸ்ட் ஆறு வருஷமாக இதை நான் பண்ணுறேன். ஒவ்வொரு வருஷமும் இதை நான் வந்து இது போட்டு இந்த குபேர பூஜைன்றது இது பண்ணது. இது வந்து உண்மையிலே இதுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. இந்த இந்த மாதிரி குபேரலக்ஷ்மி ஃபோட்டோ வச்சுக்கிறது பெட்டர். இல்லைன்னாலும் நீங்கள் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து செல்வம் பெருமாளினுடைய படத்தையோ எதனா வச்சுங்க. ஆனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இது வீட்டில் இந்த படம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. குபேர லக்ஷ்மி எல்லாமே இருப்பாங்க. இதில் வந்து சின்ன இதெல்லாம் மீன் இதெல்லாம் போட்டு இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்களான்னா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த படம் இப்படி இருக்கும். இந்த மாதிரி படம் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ போயிட்டு நீங்கள் அவசரமாக வாங்க முடியாது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மனை போட்டு மனையை மனை இருந்துதானா பரவாயில்ல. அப்படி மனை இல்லைன்னா பிளேட்டில் ஒரு அதை தொடச்சிட்டு அதுக்குள்ள ஒரு சின்ன ஸ்டார் மாதிரி ஒரு கோலம் போட்டு, மனை இருந்ததுனா மனை பெஸ்ட்டு ரொம்ப. அது மேலே ஒரு ஸ்டார் கோலம் போட்டு அது மேலே மஞ்சள் துணி, முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் துணி போட்டால் பெட்டர். அப்படி இல்லைன்னா பச்சை துணி போடலாம். மஞ்சள் துணி போட்டு அது மேலே இந்த படத்தை வச்சு, இந்த படத்தினுடைய இடது பக்கமாக வலது பக்கமாக நீங்கள் வந்து இது காமாட்சி அம்மன் விளக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, லக்ஷ்மி விளக்கு அது. ஆனால் நம்மளுக்கு எல்லாருக்கும் அந்த காமாட்சி அம்மன் விளக்கு சொன்னால் தான் தெரியும். அந்த விளக்கை வச்சு ஏற்றி அதை வந்து ம ஒரு மஞ்சள் பிடிச்சி வச்சுருக்கணும். மஞ்சள் நம்ம பிசைஞ்சிட்டு மஞ்சள் வெத்தலை மேலே மஞ்சள் பிடிச்சி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சு முடிக்கணும். ஏன்னா சில ஸ்பெஷல் பூஜைக்கெல்லாம் முதல்ல நம்ம கணபதியை வணங்கிட்டு அதுக்கு மேலே ஒரு பூ போட்டுட்டு அது கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு பண்ணாதான் அந்த ப்ராசஸ் சரியாக முடியும். ஏன்னா இது வந்து யக்ஷன், நம்மளுக்கு வந்து குபேரனை பார்த்து பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக நினச்சிட்ருக்கோம் நம்ம, அவர் ஒரு யக்ஷன். அதனால் வந்து அந்த அதாவது ஒரு அமானுஷ்யத்தினுடைய அளவு அதிகமான ஆனால் செல்வத்தை தரக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு இவர் கு குபேரனை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு இது கூட உங்களுக்கு தாந்திரீக சக்தி இருக்கிற மாதிரி காமாக்கியா தேவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து தசமகா வித்யாவில் இருக்கின்ற ராஜமாதங்கி, கமலாத்மிகா, இந்த மாதிரி இவங்க யாருனாலுமே அந்த சக்தியினுடைய ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்குமே கட்டாயம் அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பண்ணணும். அது ஃபஸ்ட்டு அவருக்கு அந்த கணபதியை பற்றி ஏதாவது ஓம் பூர்வ தத் சவிதுர் வரேன பர்கோத விஷயத்தை மிக அந்த மாதிரியோ இல்லைன்னா கணபதியை போற்றினோ சொல்லி அவர் முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். இதில் மஞ்சள் துணி போட்டு இந்த ஃபோட்டோவை வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தாமரை ஒரு தாமரை ஐம்பது கூட விற்கும் தீபாவளி சமயத்தில். ஒரே ஒரு தாமரையான வாங்கி குபேரனுக்கு முடிஞ்ச வரைக்கும் வைக்கிறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வேறு பூக்கள் வாசனை மலர்களாக வைக்கணும். வாசனை இல்லாத பூக்கள் வாங்கி வைக்க வேணாம். ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு சாமந்தி வருது பார்த்திங்களா, அதெல்லாம் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து வேறு குபேர மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எது வேணால் சொல்லலாம். ஆனால் இந்த வருஷம் நான் முக்கியமாக சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, வேறு ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆனால் நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லுங்கள். இதில் சனத்குமாரரே சௌந்தர்யா தேவின்றது மட்டும் சனத்குமாரரே போற்றி சௌந்தர்யா தேவியை போற்றின்றதை குபேரனை சொல்லி முடித்த பின்னாடி முன்னாடியோ பின்னாடியோ நீங்கள் வந்து அந்த பூஜையை முடிச்சுட்டு பின்னாடி நிவேதனம் வச்சோ, தீபாவளிக்கு நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதே கூட பக்கத்துலேயே தான் வைப்போம். அதை நம்ம கேதார நோன்பு பண்ணாலும் கேதார நோன்பு நம்ம அமாவாசை நைட்டு தொடங்கிட்டாலும் இந்த பக்கம் சிவனை பார்வதி, இந்த பக்கம் வந்து அந்த பஞ்சு திரி எல்லாம் போட்டு நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, அதிரசமோ இல்லை இருபத்தொன்று இருபத்தொன்று வச்சு பண்ணுறவங்க அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த குபேர பூஜையை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த குளிக்கிற விஷயம் மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை காலையில் பண்ண வேண்டியது இருக்குது. இல்லைன்னா நீங்கள் அந்த அன்றைக்கி ஈவினிங் அஞ்சரைக்குள்ளே செவ்வாய்க்கிழமையை கூட நீங்கள் அந்த நோன்பு விஷயத்தை பண்ணலாம். குபேர பூஜையும் அதே மாதிரி தான். குபேர பூஜையும் ஈவினிங் அமாவாசை இருக்கிறதுக்குள்ளே செவ்வாய்க்கிழமை சாயந்தரத்துக்குள்ளே பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஆனால் திங்கக்கிழமை ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், அமாவாசை நைட்டு தங்குதுன்றதுனால. ஒரு ஸ்லோகம் இருக்குதுல்ல, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லணும். அதுலேயே உங்களுக்கு நூற்றி எட்டு முறை முடிஞ்சால் சனத்குமாரரே சௌந்தர்யா தேவியை போற்றி நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் இருபத்தி ஒரு முறையே சொல்லுங்கள். இல்லைன்னா அது இருபத்தி ஒன்று ஏதோ பிடிச்சி வச்சுட்டுருக்காங்க தீபாவளிக்குன்றதுனால அதையே இருபத்தி ஒன்று முறை சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் கூட்டினா ஆறு வர்ற மாதிரி சொல்லலாம். இதுக்கு வந்து சனத்குமாரரே சௌந்தர்யா தேவியை கூட நீங்கள் கூட்டினா ஆறு வர மாதிரி எதனா ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் சொல்லலாம். உங்களால் எது எவ்வளோ நேரம் அப்போ டைம் இருக்குதோ உங்களுக்கு அதை வச்சு சொல்லலாம். அந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா இதே ஸ்லோவில் தான் சொல்லணும், இதே மாதிரி ரிதமில் தான் சொல்லணும். வேலை எதனா அலைச்சலாக இருந்ததுன்னா அப்போல்லாம் முடிச்சிடுங்க. குபேரனுக்கு கூட நீங்கள் நிவேதனம் வச்சு இந்த இந்த இதெல்லாம் போட்டு கூட முடிச்சிடுங்க. இந்த ஸ்டார் இந்த இதெல்லாம் போட்டு கூட முடிச்சிடுங்க. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி போட்டு இருபத்தேழு, இன்னும் சொல்லப்போனால் இது வந்து ஒரு நான் வந்து இது ஒரு பித்தளை தட்டில் போட்டு வச்சுக்கிட்டனோ தவிர இது வேறு ஒரு நாள் ஒரு பூஜை பண்ணுறதுக்காக பண்ணது. உண்மையிலேயே அதில் வந்து இந்த எந்திரத்துக்குள்ளே ஓம் வர மாதிரி போடணும். அது இன்னொரு பூஜை சொல்லியிருந்தேன், நானும் போட்டிருக்கேன், அந்த வீடியோ சேனலில் போட்டிருக்கேன், அதுக்கான பண்ணது இது. ஆனால் நான் பண்ணும்போது இதில் எப்படி பண்ணுவேன்னா, நாலு பக்கமும் நம்ம வந்து அரிசி மாவில் கொஞ்சம் மஞ்சளை கலந்துக்கணும், கொஞ்சம் குங்குமத்தை கலந்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மஞ்சள்னாலேயே எல்லாத்துலேயும் அந்த மஞ்சளையும் அரிசி மாவையும் கொஞ்சம் தண்ணியும் கலந்துக்கிட்டு நீங்கள் இந்த கோடு ஃபுல்லாக எல்லோ கலரில் போட்டலாம். இல்லைன்னா கோடு ஃபுல்லாக வந்து போடலாம். ஆனால் ரெட் கலரில் போடுறது மட்டும் இந்த நான் ரெட் கலர் கொஞ்சம் தண்ணியை இதில் கலந்துக்கணும். கொஞ்சம் மாவு இன்னொரு கப்பில் அரிசி மாவு வந்து குங்குமத்தில் கலந்துக்கிட்டு நாலு பக்கமும் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம்னு போடணும். நான் ஏற்கனவே போட்டதே நிறைய இருக்குது, ஒவ்வொரு வருஷமும் அதை போட்டு தான் இருக்கேன். ஸ்ட்ரீம் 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 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கணும். இதை போட்டுட்டு உள்ளே போகிறது வேணால் ஒயிட் கலரில் போட்டுக்கலாம் அந்த நம்பர்ஸை. இந்த இது வந்து நம்ம மஞ்சள் கலந்து அதில் இந்த கோடுகள் அந்த அரிசி மாவுலேயே மஞ்சள் கலந்து அதை போட்டுக்கிறது பெஸ்ட்டு. இதில் வந்து ஒவ்வொன்றுத்துலேயுமே வச்சா எல்லாத்துலேயும் ஒன் ருபி, இந்த ஓரத்தில் one rupee one rupee one rupee வைக்கணும். இல்லைனா டூ ருபி டூ ருபி எதை வைக்கணுமோ அதையே வைக்கணும். அப்புறம் கொஞ்சம் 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 பூ வைக்கணும், எல்லாத்துலேயுமே பூ வைக்கணும். இதில் இருபத்தி ஏழு இருபது இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி மூணு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்று இதுதான் உங்களுக்கு முக்கியம். இந்த ஓம்லாம் போட்டால் போடுங்க, போடலைன்னா பரவாயில்ல. அந்த மாதிரி இதை போட்டுட்டு நீங்கள் எப்பவுமே குபேர பூஜைனா நீங்கள் வேறு ஏதாவது சொல்கிறதா இருந்தால் அதை சொல்லுங்கள். ஆனால் இந்த முறை நான் இந்த நான் சொல்கிற ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை வந்து ஸ்லோவாக நூற்றி எட்டு முறை முடிஞ்சால் ஆயிரத்தி எட்டு முறை சொன்னால் கூட பெஸ்ட்டு. ஆனால் நூற்றி எட்டு முறை தான் உங்களுக்கு டைம் இருக்கும் அப்படின்றதுனால அதை நான் சொல்கிறேன். அது எப்படி நீங்கள் வந்து உச்சரிக்கணும்னா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் குபேராய அஷ்டலக்ஷ்மி மம கிரகதனம் புரய புரய நமஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் குபேராய அஷ்டலக்ஷ்மி மம கிரகதனம் புரய புரய நமஹ அப்படி தான் சொல்லணும். அதை நூற்றி எட்டு முறை. அதே வீட்டில் எல்லாரையும் அமைதியாக இருக்க சொல்லிட்டு கூட நூற்றி எட்டு முறை ஸ்லோவாக இதே இதில் ரிதமில் சொல்லிட்டுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது இந்த மந்திரம் முக்கியம், அந்த கோலம் அந்த நம்பர்ஸ் போட்ட இது முக்கியம். அதை மாதிரி வந்து அதாவது அந்த கோலம் இது வந்து எப்படி இருக்குன்னா வடக்கு நோக்கி போடுற மாதிரி வைங்க. இப்போது இதை நான் எப்படி வைக்கிறேன்னா இப்படி வைக்கிறேன், இப்படி போடலாம், இப்படி வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி. அதாவது இந்த டுவெண்ட்டின்றது வந்து தெற்கு சைடில் இருக்குது, இந்த டுவெண்ட்டி எயிட்டுன்றது கீழ்ப்பகுதி வந்து டுவெண்ட்டி எயிட்டுன்றது வடக்கு பக்கம் இருக்குது. இந்த மாதிரி வச்சு நீங்கள் அந்த இது இப்படி வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி போடுங்க. ஆனால் நீங்கள் அந்த படம் அந்த மனை அதெல்லாம் இந்த பக்கம் கூட வச்சுக்கலாம். இந்த பக்கம் அதாவது மேற்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த பக்கம் கிழக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டோ இல்லை நீங்கள் இப்படி இருந்து இப்படியும் பூஜை பண்ணலாம். நீங்கள் கிழக்கு பக்கத்துலேருந்து இப்படி பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த படம் இப்படி கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த இடத்துல படத்தை வச்சு இப்படி கிழக்கு நோக்கி படம் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த டுவெண்ட்டின்றது தெற்கு பக்கத்தில் இருந்து இப்படி வடக்கு நோக்கி இருக்கணும். இதுதான் மேற் மேல் பகுதி, இதுதான் மேல் பகுதி, இது தெற்கில் இருக்குது. ஆக மொத்தத்தில் இது தெற்கு பக்கம் இந்த டுவெண்ட்டி வர மாதிரி வச்சோம்னா இந்த கோலம் வடக்கு நோக்கி இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் அது பண்ணிவிட்டு அதை முடிச்சிடுங்க. இது இந்த கோலம் இது முக்கியம். அப்புறம் நீங்கள் சு குபேராயம் அந்த ஸ்லோகம் சொல்கிறதுனால எப்பவுமே நம்ம வருஷா வருஷம் இது ஒன்று சொல்லுவேன் நான், குபேர மந்திரம் ஒன்று. அதை அது இப்போ நீங்கள் சொல்ல தேவையில்லை. ஏன்னா அந்த மந்திரம் இப்போ நான் சொல்கிற மந்திரம் மட்டுமே கூட போதும், அதுக்கே ரொம்ப சக்தி இருக்குதுன்றதுனால அதை சொல்லிவிட்டு ஏதோ ஒரு நிவேதனம் நீங்கள் மற்றதுக்கெல்லாம் தீபாவளிக்கு வச்சுட்டு நீங்கள் கற்பூர ஆர்த்தி காட்டும்போது அதையே இங்கேயும் கொஞ்சம் வேறு ஒரு பிளேட்டில் வச்சு இங்கே குபேரனுக்கு எதிர்க்க வச்சு நீங்கள் வந்து அதை கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு உங்கள் வேண்டுதலை முக்கியமாக நீங்கள் வந்து வாழை இலை போட்டு இந்த கோலமும் தெரியணும் ஒரு இடத்துல. அதுலேயே நீங்கள் ஸ்பேஸ் ரெடி பண்ணிக்கணும் வீட்டில். ஒரு வாழை இலை போட்டு அந்த வாழை இலை மேலே கொஞ்சோண்டு எதனா இந்த நவதானியங்கள் இருந்ததுனா அதை போட்டு, அதை மேலே கலசம் வச்சு, அந்த கலசத்துக்குள்ளே அரிசி போட்டு, அந்த அரிசிக்குள்ளே ஒரு ஆறு ரூபா போட்டு, மாயிலை ஒரு ஆறு வச்சு, தேங்காய் வச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கலசம் வச்சு அந்த குபேர பூஜையை, இந்த கோலம் முக்கியம், அந்த கலசம் முக்கியம். இதில் நான் இந்த சனத்குமாரரே சௌந்தர்யா தேவியை போற்றின்றதை நீங்கள் ஒரு பதினெட்டு முறையோ இருபத்தோரு முறையோ நாற்பத்தி ரெண்டு முறையோ ஏதோ ஒன்று சொல்லுங்கள். ஆனால் சனத்குமாரரே சௌந்தர்யா தேவி சேர்க்கறது முக்கியம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்லோகம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அது நூற்றி எட்டு முறை நான் சொன்ன அதே ரிதமில் சொல்லணுன்றது முக்கியன்றது ஞாபகம் வச்சுங்க. நிச்சயமாக அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் விஷயமா, கடன் தீர விஷயங்களுமா இருக்கட்டும், பண விஷயங்களை நிம்மதி வர விஷயமாக இருக்கட்டும், எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி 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 உங்களுக்கு செல்வ விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட்டு குபேரனை கண்டு வருஷா வருஷம் தீபாவளி சமயத்தில் நம்ம பண்ணும்போது இந்த நேரம் ரொம்ப முக்கியம். இந்த சமயம் ரொம்ப இந்த தீபாவளி சமயத்தில் இந்த குபேரலக்ஷ்மி பூஜை இந்த பண்ணுறது, இந்த நம்பர்ஸ் போட்டு பண்ணுறது ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப முக்கியம். எப்படி நான் அந்த புரட்டாசி மாதம்னா அந்த பெருமாள் இது சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த குபேர பூஜை அப்படின்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அதை பார்க்க சொல்லி அது வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கூடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.